உலக மொழிகளில் மூத்ததும் முன்னோடியுமான மொழிகளில் தமிழ் மொழியும் ஒன்று என்றால் அது மிகையாகாது. உலகில் இருக்கும் மொத்த மொழிகளின் எண்ணிக்கை ஏறத்தாழ 3000-இலிருந்து 8000 வரை இருக்கும் என்று மொழியியலாளர்கள் கூறுகிறார்கள். இவற்றுள் சில மொழிகளை எழுதவும் பேசவும் பயன்படுத்தப்படுகிறது. மேலும் வரி வடிவத்தில் எழுதப்படும் மொழிகள் அதனினும் குறைவே. இவற்றைக்கெல்லாம் தாயாக திகழ்பவை 6 மொழிகள் என்று சொல்லலாம். எரேபிய மொழி, கிரேக்க மொழி, லத்தீன் மொழி, சமஸ்கிருத மொழி, தமிழ் மொழி, சீன மொழி. அவ்வகையில் இன்னும் எழுத்தளவிலும் பேச்சளவிலும் தன் தொன்மையை காத்து சீரும் சிறப்போடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது நம் தமிழ் மொழி. தமிழ்மொழி தொன்மை, முன்மை, எளிமை, ஒன்மை, இளமை, வளமை, தாய்மை, தூய்மை, செம்மை, மும்மை, இனிமை, தனிமை, பெருமை, திருமை, இயன்மை, வியன்மை என பல வகை சிறப்புகளை ஒருங்காயுடையது என்கிறார் ஞா. தேவநாய பாவாணர். அது மட்டும் இல்லாமல் தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு, இந்தி என பல மொழிகளில் புலமை பெற்றிருந்த முண்டாசு கவிஞர் மகாகவி பாரதி யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியதும், தமிழுக்கு அமுதென்ற பேர் அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று பாவேந்தர் பாரதிதாசன் பாடியதும் தமிழ் மொழி எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது என்று ஒப்பு நோக்கத்தக்கது. மேலும் தமிழ் மொழி இயற்கையாகவே பேசுவதற்கு எளிமையாக அமைந்திருப்பதால் நாம் தமிழ் எழுத்துக்களை உச்சரிக்கும் போது சுவாசப்பையிலிருந்து குறைந்த காற்று வெளியேறுகிறது. உலகில் உள்ள பல மொழிகள் பேசும்போது அதிகமான காற்று வெளியேற்றக்கூடிய வகையில் அமைந்துள்ளது. பேசும்போது அதிகமான காற்று வெளியேறி செல்வதால் உடல் உறுப்புகள் அதிக தேய்மானம் ஏற்படுவதாக மொழியியலாளர்கள் கூறுகின்றனர். அது மட்டுமில்லாமல் நம் வாழ்நாளில் அதிக சுவாச காற்றை வெளியேற்றாமல் இருந்தோமானால் நீண்ட நாள் வாழலாம் என்று ஒரு ஆய்வு எடுத்து காட்டுகிறது. ஆகவே தமிழ் மொழியை பேசினால் சுவாச காற்றை மிச்சப்படுத்தி நீண்ட நாள் வாழலாம் என்பது எழுதப்படாத உண்மை. அடுத்தது, தமிழின் சிறப்புகளை எடுத்துரைக்கையில் திருக்குறளை விட்டு வைக்க முடியாது. இன்று உலகிலேயே அதிகமான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல்களில் திருக்குறளும் ஒன்று என்றால் அது மிகையாகாது. அறம், பொருள், இன்பம் எனும் முப்பொருள் உண்மையை உலகிற்கு எடுத்துணர்த்தும் ஒரு பொதுமறையாகவே இது போற்றப்படுகிறது. ஆறு அறிவு படைத்த மனிதன் வாழ வேண்டிய வாழ்க்கை நெறியினை திருவள்ளுவர் இதில் திட்டவட்டமாக வரையறை செய்துள்ளார். எத்தகைய வாழ்க்கையை வாழ விரும்பினால் அவரவருக்கு ஏற்ற வகையில் அறத்தை வடித்து கொடுத்துள்ளார். அறத்தை உணர தலைப்பட்டவர்களுக்கு இது ஒரு அறநூலாகவும், அரசியலை விரும்புவோருக்கு ஒரு ஞான நூலாகவும், கவிச்சுவையை விரும்புவருக்கு ஒரு காவியமாகவும், காமச்சுவையை விரும்புவருக்கு ஒரு காம நூலாகவும், வாழ்க்கை நெறியை விரும்புவருக்கு ஒரு வாழ்க்கை வழிகாட்டி நூலாகவும் திகழ்கிறது. இது ஒன்று போதாதா தமிழ் மொழியின் சிறப்பை எடுத்துரைப்பதற்கு? தமிழின் சிறப்பை உணர்ந்த மேலை நாட்டு அறிஞர் டாக்டர் ஜி.யு. போப் தமிழை நன்கு கற்று அதன் சிறப்பினை உணர்ந்தால் தமது கல்லறையில் ஒரு தமிழ் மாணவன் என்று பொறிக்கச் செய்தார். உலக மொழிகள் பலவற்றுக்கு எழுத்து, சொல், யாப்பு, அணி ஆகியன உண்டு. ஆனால் தமிழ் மொழிக்கு மட்டும்தான் பொருளுக்கு இலக்கணம் உண்டு. ஆகையால் தான் தமிழ் மொழியினை ஐந்து இலக்கணம் என்றனர். பொருள் இலக்கணம் பிறந்த முறையினை இறையானர் அகப்பொருள் என்னும் நூல் வழி அறியலாம். மேலும் அகத்திணை ஏழும் புறத்திணை ஏழும் பகுத்து தந்தது தமிழ்.
அக்கால மக்கள் வீர வாழ்க்கையையும் கொடைச்சிறப்பையும் கொண்டிருந்தனர் என்பதற்கு சான்றாக திகழ்பவது பத்து பாட்டும் எட்டு தொகையும் ஆகும். பிற மொழிகளில் இல்லாத அளவிற்கு தமிழில் மலையளவு அறநூல்கள் உள்ளன. ஆழ்ந்து அகன்று தேடினாலும் திருக்குறள் போல் வேறு மொழிகளில் அறநூல் உண்டோ? மனதை நெகிழ்வித்து உருக்குவதற்கு தேனூறும் தேவார திருவாசகம் தமிழ் வைரமாக ஒளிர்கின்றன. வேற்று மொழிகளில் இல்லாத அளவிற்கு தொல்காப்பியம் தொடங்கி பன்னூறு இலக்கிய இலக்கண நூல்களும் தமிழ் வளம் சேர்த்திருக்கின்றன. இன்றைய உலக மொழியான ஆங்கிலத்தில் கிபி 14ஆம் நூற்றாண்டில்தான் இலக்கியங்கள் தோன்றி இலக்கிய வளம் ஏற்பட்டது. இனிமையையும் நீர்மையும் தமிழென்னலாகும் பின் கலந்த எண்ணம் கண்ட நூல். தமிழ் என்னும் சொல்லில் பொருள் இனிமை, எளிமை, நீர்மை என்பதாகும். பெரும்பாலான வட இந்திய மொழிகளில் க, ச, ட, த, ப என்னும் 5 வர்க்கங்களில் ஒவ்வொரு ஒலிக்கும் 4 எழுத்துக்கள் இருக்கின்றன. மேற்கூறப்பட்ட எழுத்துக்களில் தமிழில் ஒவ்வொன்றிற்கும் ஒரே எழுத்துதான். ஒலி வேறுபட்ட போதும் எழுத்து ஒன்றுதான். அதிக எழுத்துக்களை நினைவு வைத்துக் கொள்ள தேவையில்லை என்பதால் தமிழை கற்பது மிக எளிமையானது. தமிழ் எழுத்துக்களின் ஒலிகள் மிக இயற்கையாக எளிமையாக அமைந்திருப்பதால் எவ்வித இடர்பாடுமின்றி ஒலிகளை ஒலிக்க இயலும். தமிழை பேசும்போது குறைந்த காற்று வெளியேறுகிறது. எடுத்துக்காட்டாக சமஸ்கிருத மொழியை பேசும்போது அதிகமான காற்று வெளியே செல்வதால் உடல் உறுப்புகளுக்கு அதிக தேய்மானம் ஏற்படுவதாக மொழியியலாளர்கள் கூறுகின்றனர். இதை சோதனையாகவே சமஸ்கிருத மொழியை கற்கும்போது அனுபவித்து உணர்ந்தவர் மறைமலையடிகள். தமிழில் ர, ந, ழ, ஏ, ஓ ஆகிய 5 எழுத்துக்களையும் சிறப்பெழுத்துக்கள் என நற்றமிழ் இலக்கணம் என்னும் நூலில் டாக்டர் சோ. பரமசிவம் குறிப்பிடுகிறார். இவ்வைந்து எழுத்துக்களை தவிர்த்து தமிழில் உள்ள பிற எழுத்துக்கள் வடமொழிகளிலும் உள்ளவை. இரண்டிற்கும் பொதுவானவை ர, ந, ழ, ஏ, ஓ ஆகிய 5 எழுத்துக்களில் ழாவை தவிர்த்து பிற நான்கும் பிற திராவிட மொழிகளிலும் உலக மொழிகளிலும் காணப்படுகின்றன. ழ தமிழை தவிர்த்து திராவிட மொழியான மலையாள மொழிகளிலும் உலக மொழிகளிலும் பிரெஞ்சு மொழிகளிலும் மட்டுமே உள்ளது. நம் தமிழ் மொழியில் இருக்கும் சிறப்பு வேற எந்த ஒரு மொழியிலும் கிடையாது. நாம் தமிழர் என்று சொல்வதற்கு மிகவும் பெருமிதம் அடைய வேண்டும்.